Hi all of you, welcome to Harima fashion's. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா button hole stitch தான் பார்க்க போறோம். இந்த button hole stitch கத்துக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் double button hole stitch, button hole filling stitch இது எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா இந்த ஸ்டிச் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா தான் அடுத்து வரக்கூடிய ஸ்டிச்சஸ் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன் அப்படின்னா நீங்க பிரைடல் பிளவுஸ்லாம் நீங்க பண்றீங்க, ஸ்லீவ் போர்ஷன் வந்து அந்த பீகாக் டிசைன்லலாம் வரும், அந்த கர்வ் கர்வ் போட்ட மாதிரி வரும். அந்த ஸ்டிச்சுக்கெல்லாம் இந்த button hole stitch தான் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது கொடுத்தீங்கன்னா அவ்வளோ அழகாக ப்ரிட்டியாக தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பீகாக் டிசைன் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கும் அந்த தோகை மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு இந்த ஸ்டிச் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நிறைய இடத்துல கொடுக்கலாம், லீஃப் டிசைனில் கொடுக்கலாம், எல்லா இடத்துலையும் இந்த button hole stitch கொடுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் free aari class basic level போயிட்டு இருக்கு. ஸோ மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி அதை எப்படி போய் நம்ம பார்க்கணும் அப்படின்னா சேனல் ஓப்பன் பண்ணி பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்னா அங்கே free aari class basic level ஒரு டைட்டில் இருக்கும். அந்த டைட்டில் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கிளாஸ் வைஸ்ல வீடியோ இருக்கும். ஸோ மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வீடியோல நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே கொடுக்குறேன். உங்களுக்கு அப்படி டவுட்டா இருந்தால் அதுலேயும் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்க ஓகேங்க இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு லைன் போட்டிருக்கேன். இப்போ இந்த ரெண்டு லைனில் ரெண்டாவது லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இது இந்த ஸ்டிச் வந்து எப்படி போடுறதுன்னு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம நீடியில் கிளாத்குள்ளே விட்டுறோம். விட்டதுக்கப்புறம் த்ரெட்டை மேலே எடுக்கிறேன். எடுத்துட்டு அதை என்ன பண்ணுறேன், ஸ்ட்ரைட்டாக அந்த ஃபஸ்ட்டு லைனோட நேராக வைக்கிறேன். ஃபஸ்ட் லைனுக்கு நேராக வைக்கிறேன். வச்சுட்டு கீழே த்ரெட்டு சுற்றி மேலே எப்பயும் போல் எடுக்கிறேன். இப்போ ஒரு லாங் செயின் வந்துருச்சா? இப்போ என்ன பண்ண போகிறேன், அந்த நீடியில் அப்படியே பேக்கில் கொண்டு போகிறேன். நீடியில் அந்த த்ரெட்லேருந்து வெளியில் எடுத்துட்டேன். அப்படியே பேக்கில் கொண்டு வந்து அந்த த்ரெட்டை மாட்டி அப்படியே ஃபஸ்ட்டு வந்த அதே லைனுக்கு கொண்டு போகிறேன். கொண்டு போயிட்டுனா இங்கே வந்து ஒரு நாட் வந்துருச்சா? இப்போ என்ன பண்ண போகிறேன், கீழேயே அந்த நாட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டியாக ஒரு லாக் போட்டு அதை எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு குட்டியாக ஒரு செயின் போட்டுக்கணும் அந்த லைனுக்கு நேராகவே. போட்டதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் மேலே ஃபஸ்ட் லைனுக்கு ஒரு லாங் செயின் போட்டுக்கிறோம். போட்டு எடுத்துட்டோமா? எடுத்ததுக்கப்புறம் என்ன சொல்லியிருப்பேன், நீடியில் வெளியே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை பேக்கில் மாட்டிக்கோங்க. பேக் சைடு வந்து எப்படி எந்த சைடு பார்த்து அந்த த்ரெட் வந்துச்சோ அந்த சைடு பார்த்தே அந்த நீடியில் மாட்டி அப்படியே கொண்டு வந்தீங்கன்னா கீழே ஒரு not form ஆகிடும். Not form ஆகி அதுக்கு பக்கத்துலேயே ஒரு லாக் செயின் போட்டு அதே லைனில் குட்டி செயின் ஒன்று போட்டுக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறோம், மறுபடியும் மேலே லாங் செயின் கொண்டு வரோம். இப்போ என்ன சொல்லியிருப்பேன், இப்படி வந்து லாங் செயின் போட்டுட்டு அப்புறம் இந்த நீடில வெளியே எடுத்துட்டு இப்படி வர சொல்லியிருப்பேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, இதே மாதிரியே நீங்கள் லாங் செயின் மேலே எடுக்கிறீங்க, த்ரெட்டில் நீடில் அந்த த்ரெட்டு மாட்டி மேலே எடுக்கிறீங்க. எடுத்துட்டு அந்த அந்த த்ரெட்டுக்குள்ளே அந்த நீடில கொண்டு வந்துட்டு அப்படியே இழுத்தீங்கன்னா வந்துடும். ஓகேவா? இது ரெண்டாவது மெத்தட். ஒரு மெத்தட் அப்படியே நீங்கள் போடலாம், இது ரெண்டாவது மெத்தட். கீழே ஒரு சின்னதாக ஒரு லாக் போட்டு அதே லைனில் ஒரு செயின் போட்டுக்கிறீங்க. இப்படி தான் வந்து அந்த ஸ்டிச் போடணும். ஓகேவா? மறுபடியும் சொல்கிறேன், லாங் செயின் அதை அப்படியே கீழே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஒரு not form ஆகும். அதுக்கு ஒட்டின மாதிரியே ஒரு லாக் செயின் ரொம்ப பக்கத்தில் குட்டியாக போடுங்க. அப்புறம் அதே லைனில் ஒரு சின்னதாக ஒரு செயின் போடுறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? இந்த மாதிரி ரெண்டு லைன் போட்டுக்கோங்களா. போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், கீழேருந்து எடுக்கிறோம். கீழேருந்து நம்ம த்ரெட்டை வந்து மேலே எடுக்கிறோமா, எடுத்ததுக்கப்புறம் அந்த அந்த நீடில வந்து அப்படியே கீழே கொண்டு வரோம். ஓகேவா? கொண்டு வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு not form ஆகும். ஓகேவா? Not form ஆகும். அதை வந்து நான் டார்க்காக இப்படி கொடுத்துக்கிறேன். ஓகேவா? ரவுண்டா. அதுக்கு கீழே பக்கத்துலேயே ரொம்ப பக்கத்துலேயே ஒரு குட்டியாக ஒரு லாக் போடுறேன். அது இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கிறேன். அப்புறம் என்ன பண்ணுறேன், அதுக்கு பக்கத்தில், அதாவது அதோட ரைட் சைட்லேயோ இல்லை நீங்கள் எந்த சைடில் போடுறீங்களோ அதோட லெஃப்ட் சைட்லேயோ, ஓகேவா, அதுக்கு ஒட்டின மாதிரியே எந்த டைரக்ஷனில் போகிறீங்களோ அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டியாக ஒரு செயின், அதை வந்து நான் இப்படி போட்டுக்கிறேன். அது வந்து குட்டி செயின். ஓகேவா? இப்போது த்ரெட்டை மேலே எடுக்கிறீங்க, அதை அப்படியே கீழே கொண்டு வரீங்க. இங்கே வந்து ஒரு not form ஆகும், அதை டார்க்காக பண்ணிக்கிறேன். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக், அதுக்கப்புறம் அதோட ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ எந்த சைடு நீங்கள் டைரக்ஷனில் போகிறீங்களோ அது பக்கம் ஒரு குட்டியாக ஒரு செயின். அப்புறம் மறுபடியும் மேலே த்ரெட் எடுக்கிறீங்க, அதை அப்படியே நீடியில் திருப்பி இல்லைனா அப்படியே கொண்டு வந்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு not form ஆகும். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக், அதுக்கப்புறம் அதோட ட்ராயிங்கோட டைரக்ஷனில் ஒரு சின்ன செயின். த்ரெட்டை மேலே கொண்டு போய் கீழே கொண்டு வந்து not form ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும், கீழே வந்து ஒரு குட்டி லாக் போடுறோம். போட்டதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி செயின். இப்போ நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஓகேவா? த்ரெட்டை ரொம்ப இங்கே மேலே போட்டு இழுத்திங்கன்னா கிளாத் வந்து இங்கே சுருங்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக கிளாத்தை வந்து ஃப்ரேமில் அட்டாச் பண்ணினாலும் நல்லா அந்த இப்படி தட்டினீங்கன்னா இந்த மாதிரி சவுண்டு வரலைனாலும் உங்களுக்கு கிளாத் வந்து சுருங்கும். ஸோ எல்லாமே கரெக்டாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிச் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப போட்டு இழுக்கக்கூடாது, த்ரெட்டும் வந்து போகும், கிளாத்தும் சுருங்கிரும் இந்த சென்டரில் இந்த ஸ்டிச் பொறுத்த வரைக்கும். ஸோ மறக்காமல் மெதுவாக வந்து நீங்கள் த்ரெட்டை இழுக்கணும். ஓகேவா?
ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிச் போட்டாச்சு. இது வந்து இப்படி தான் வரணும். அதே மாதிரி கீழே வந்து குட்டியாக லாக் போடணும். ரொம்ப ரொம்ப லாங்காக போட்டிங்கன்னா இது கீழே இருக்க shapes மாறிடும். அதுக்கப்புறம் மேலே வந்து த்ரெட்டை ரொம்ப ஹெவியாக இழுத்திங்கன்னா நடுவில் கிளாத் சுருங்கிரும். அதுக்கப்புறம் இங்கே பெரிய பெரிய ஹோல்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் போடணும். ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு shapes கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து ரவுண்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு ஷேப்ஸும் கண்டிப்பாக போட்டே ஆகணும். இப்போ நீங்கள் கற்றுக்கிட்டீங்களா அந்த ஸ்டிச் மாதிரி இந்த ரெண்டு ஷேப்ஸ்லையும் போடணும். ஓகேங்க, இப்போ வந்து நான் இந்த ரவுண்ட் ஷேப் போடுறேன். நம்ம கீழே இந்த ரவுண்ட் இருக்கு இல்லையா, அங்கே வந்து நீடில் விட்டு த்ரெட்டை எடுத்துட்டேன். இப்போது லாங் செயின் போட்டு அப்படியே அதை பேக்கில் கொண்டு வந்து இங்கே ஒரு not form ஆகுது. அங்கே ஒரு குட்டி லாக் போட்டு பக்கத்துலேயே ஒரு குட்டி செயின் போடுறோம். அது என்ன டேரெக்ஷனுக்கு போகுதோ அந்த டேரெக்ஷனில். இப்போ மேலே ஒரு லாங் செயின், அதை அப்படியே பேக்கில் எடுத்துகிட்டு வந்து ஒரு குட்டி லாக், அப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி செயின். இப்போ லாங் செயின், அதை கீழே எடுத்துகிட்டு வந்து ஒரு குட்டி லாக், பக்கத்துலேயே ஒரு குட்டி செயின். ஓகேவா? நான் எப்படி போடுறேன் அப்படின்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டட் இல்லாத மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்கும். இப்போ என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக நீங்கள் அவுட்லைன் ஸ்டிச் போடணும். அவுட்லைன் ஸ்டிச் என்ன பண்ணணும், நீங்கள் செயின் ஸ்டிச் கற்றுருப்பீங்க இல்லையா, அதுதான் போடணும். இப்போ பாருங்கள், நான் போடுறேன். மேலே அந்த லைன் இருக்கு இல்லையா, அந்த லைனே போடணும், அந்த லைன்லேயே போடணும். ஓகேவா? ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவுட்லைனும் போட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதனால கண்டிப்பாக நீங்கள் இந்த ஸ்டிச்சுக்கு அவுட்லைன் போட்டே ஆகணும். ஓகேவா? இந்த ஸ்டிச் இருக்கு இல்லையா, இந்த ஸ்டிச்சுக்கு வந்து நீங்கள் அவுட்லைன் போட வேண்டாம். ஏன்னா அப்போ தான் நீங்கள் ஃபியூச்சரில் இந்த ஸ்டிச் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட புரியும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் இந்த ஸ்டிச் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இதுக்கு மட்டும் அவுட்லைன் வேண்டாம். ஷேப்ஸ்க்கு வந்து அவுட்லைன் கண்டிப்பாக கொடுத்துருக்கணும், டிசைனுக்கும் கொடுத்துருக்கணும். கம்பல்சரி எல்லா ஸ்டிச்சுக்குமே நீங்கள் டிசைன் கொடுத்துருக்கணும். ஓகேவா? நான் ஏன் வந்து டிசைன் வந்து நீங்கள் கம்பல்சரி போடணும் அப்படிங்கிறேன்னா, நீங்கள் டிசைன் போட்டிங்கன்னா மட்டும்தான் ப்ளவுஸில் நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் ஸ்டிச் போடும்போது உங்களுக்கு எந்த வித டவுட்ஸும் வராது. அப்படின்னா பட்டன் ஹோல் ஃபில்லிங் ஸ்டிச்சோட அடித்தளமான ஒரு ஸ்டிச்னா அது இதுதான். இந்த ஸ்டிச்சை நீங்கள் கற்றுக்கிட்டா மட்டும்தான் நீங்கள் button hole filling stitch, double button hole stitch இதெல்லாம் நீங்கள் கற்றுக்க முடியும். அதுக்காக தான் இந்த ஸ்டிச் கொடுத்துருக்கோம். இந்த ஸ்டிச்சை நீங்கள் போட்டு முடிச்சுட்டு ஷேப்ஸில் அவுட்லைன் கொடுக்கணும். அதே மாதிரி டிசைன்லேயும் நீங்கள் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அவுட்லைன் கொடுக்கணும். ஓகேவா? அவுட்லைன் மறந்துடக்கூடாது. எக்காரணத்தை கொண்டு அவுட்லைன் மட்டும் மறந்துடவே கூடாது. கண்டிப்பாக ஃபில்லிங் ஸ்டிச் கொடுக்கும்போது அவுட்லைன் நீங்கள் கொடுத்தே ஆகணும். ஓகேவா? இப்போ நான் அவுட்லைன் கொடுத்துருக்கேங்க பாருங்கள். இதுதான் வந்து அதோட ஷேப். இந்த ஷேப்பை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிச் எப்படின்னு பார்த்துட்டோம். அது எப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு லைன் கீழேருந்து மேலே த்ரெட் எடுக்கிறோம். அதை லாங் செயினாக போட்டு அதை அப்படியே பேக்கில் கொண்டு வந்தீங்கன்னா அங்கே ஒரு not form ஆகும். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் போட்டு அது எந்த டேரக்ஷன் இருக்கோ அந்த டேரக்ஷன் பக்கத்துலேயே ஒரு குட்டி செயின் ஒன்று போட்டு மறுபடியும் அதே மாதிரியே லாங் செயின் கொண்டு போகிறோம். இதுதான் அதோட ப்ராசஸ். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிச்சை நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் அடுத்தது button hole filling stitch, double button hole stitch இது எல்லாமே போட முடியும். ஸோ இதுதான் பேசிக். இதை வச்சு நம்ம நிறையா ஸ்டிச்சஸ் பண்ணலாம். லீஃப் டிசைன் கொடுக்கலாம், எந்த டிசைன் பண்ணாலும் இது கொடுத்து பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த ஸ்டிச்சை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கற்றுக்கோங்க, கரெக்டாக கற்றுக்கோங்க. நடுவில் கிளாத் வந்து சுருங்கக்கூடாது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து அவுட்லைன் கொடுக்கணும். மூணாவது ஃப்ரேமில் கிளாத் வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணியிருக்கணும். அது எப்படி ஃபிட் பண்ணணும்னு நான் ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கேன், செக் பண்ணாதவங்க செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அப்படி இல்லைனா கிளாஸ் வைஸில் வீடியோ பாருங்கள். ஓகேவா? அதே மாதிரி உங்களுக்கு எந்த டவுட்ஸாக இருந்தாலும் கேட்கறதுக்கு ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் நேமும் உங்கள் ஊரும் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் உங்கள் டவுட்ஸை கிளியர் பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.